கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது மத்தேயு பதினோராம் அதிகாரத்திலே அந்த இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அதாவது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். அதாவது வருத்தத்தோடு பாரம் சுமக்கிறவர்களே, பாரத்தினால வருத்தப்படுகிறவர்களே, எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு காரியம், அதாவது அதிக பாரத்தினால் உண்டாகிற வருத்தங்கள், அதிக பாரங்களை நாம் சுமக்கிறதுனால, அநேக பிரச்சனைகளை நாம் சுமக்கிறதுனால அதிகமான பாரங்கள், குடும்ப பாரங்கள், பிள்ளைகளை குறித்த ஒரு பாரம், பிள்ளையுடைய படிப்புக்கு உண்டான உடைய பாரங்கள், திருமண காரியத்துக்கு உண்டான பாரங்கள், இப்படி சில பாரங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. இந்த பாரத்தினால நாம் வருத்தப்படுகிறோம், வருத்தம் உண்டாகிறது. இந்த காரியத்தை நம்ம எப்படி செய்யறது, என்ன பண்ணுறது, இது அதிகமாய் பாரம், அதிகமான பாரத்தை நாம் குடும்ப பாரம், மற்ற வேலை நிமித்தமான பாரங்கள், அநேக பாரங்களை நாம் சுமக்கிறதுனால நமக்கு வருத்தம் உண்டாகிறது, ஒரு சோர்வு உண்டாகிறது. ஆனால் ஆண்டவர் ஆய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பாரத்தினால பாரம் சுமக்கிறதுனால வருத்தத்தோடு காணப்படுகிற ஜனங்களே, எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வருகிறதுனால நம்முடைய பாரத்தை அவர் மாற்றுகிறார். அவர் அதை லெகுவாய் மாற்றுவதிலே அவர் உண்மை உள்ள ஒரு தேவன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அவர் நம்முடைய வருத்தத்தை அவர் என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். நம்ம சுமக்க முடியாத பாரத்தை அவர் மாற்றுவதிலே அவர் உண்மை உள்ள ஒரு நல்ல தேவன். என்னிடத்துல வாருங்கள், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதே போலதான் யோவானிலே ஒரு வசனம் உண்டு. யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே, அதாவது இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்திலே வந்து பானம். ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்திலே வரக்கடவன், என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கட. தாகம், அநேக எதிர்பார்ப்புகள், தாகத்தோடு எதிர்பார்க்கிற காரியங்கள், தாகத்தோடு எதிர்பார்க்கிற காரியங்கள், மிகவும் தாகத்தோடு, ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு வாஞ்சையோடு, ஒரு தாகத்தோடு எதிர்பார்க்கிற காரியம். அப்போ ஒருவன் தாகமாய் இருந்தால் அவன் என்னிடத்திலே வரக்கடவன், என்னிடத்திலே வந்து பானம் பண்ண கடவன். அப்போ ஆண்டவர் நாட்களில நம்ம தாகத்தோடு எதிர்பார்க்கிற காரியங்கள் ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் வரும் பொழுது நம்முடைய தாகம், அநேக காரியங்களை குறித்ததான ஒரு தாகம் நமக்குள் இருக்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு நமக்குள் இருக்கிறது. அப்போ அவரிடத்துல வரும்பொழுது நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகிறது. நம்முடைய தாகத்தை அவர் தீர்க்கிற ஒரு நல்ல தேவன். ஆகவே தான் யோவான் யோவானில் கூட ஆறாம் அதிகாரத்திலே அந்த முப்பத்தி ஏழில் கூட வாசிக்கிறோம், என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அப்போ ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல வருகிறவனை அவர் புறம்பே தள்ளாதவர், அற்பமாக எண்ணாதவர், அருவருக்காத தேவன், நம்முடைய செபத்துக்கு பதில் கொடுக்கிற ஒரு நல்ல தெய்வம். ஆகவே இந்த நாட்களிலே நாம் அவரிடத்துல வரும் பொழுது நம்முடைய வருத்தத்தை, நம்முடைய பாரத்தை அவர் மாற்றுகிறார். நல்ல ஒரு இளைப்பாறுதலை அவர் தருகிறார். தாகத்தோடு எதிர்பார்ப்போடு கூட அவரிடத்துல ஓடி வரும் பொழுது நம்முடைய எதிர்பார்ப்புகளை அவர் நிறைவேற்றுகிறார். அவரிடத்தில் வருகிறவனை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. அவர் அசட்டை பண்ணுகிற தேவன் அல்ல. அவரிடத்தில் வருகிற ஜனங்களுக்கு கர்த்தர் இளைப்பாறுதலை அவர் கொடுக்கிறவர், தாகத்தை தீர்க்கிறவர், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகிற ஒரு நல்ல தேவன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.